அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி, அதாவது 18/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? சாதகமா இருக்க போகுதா, பாதகமா இருக்க போகுதா? செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், இந்த நாளை நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம், இது எல்லாமே தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க நல்லதையே நினைக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு தெய்வங்கள் துணை வரட்டுங்க. இப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ய உகந்த நாள் தான். செவ்வாய் பகவான் அப்படின்னாவே அவருடைய அருள் இருந்துட்டா போதும், கடன் தொல்லையில இருந்தோம், எப்பேற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்துமே மீள்வது உறுதிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செவ்வாய் பகவான் பலம் பொருந்தியவர். அதாவது பகைவர்களை பந்தாடக்கூடிய சக்தியை வந்துட்டு செவ்வாய் பகவான் கொடுப்பார். வீரம், வீடு, நிலம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல சண்டை சச்சரவு வாக்குவாதங்களை வெற்றி பெறக்கூடிய நிலைய இவர் தான் கொடுப்பார். குறிப்பா பாதுகாப்புக்கு இவர் உங்களுக்கு பொறுப்புங்க. ஏன்னா செவ்வாய் பகவானுடைய அம்சம்னாவே அது வந்து முருகப்பெருமான் தான். ஸோ செவ்வாய் பகவான் வந்துட்டு எந்த அளவுக்கு பலம் பொருந்தியவரோ அதனால தாங்க முருகப்பெருமானும் போர்க்கடவுளாக வலம் வராரு. ஸோ செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லதுக்கு மட்டும் உரியவரனாக்க தீமைகளை செய்யறதுக்கும் வல்லவர் தான். ஸோ இவரை நம்ம பகச்சிக்க கூடாது இல்லையா? இவர் நம்ம வழிபாடு செய்து இவருடைய அருள் நம்ம பெற்றுட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல விஷயம் நிறைய நடக்கும். அது செவ்வாய் பகவானுடைய வழிபாடும் முருகப்பெருமானுடைய வழிபாடும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மிக மிக அவசியம். மறக்காம வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி முடியும் போதெல்லாம் வைத்தீஸ்வரன் கோயில்ல அங்கார வழிபாடு செய்யறதும், கண்ணார தரிசனம் பண்ணி மனசார தரிசனம் பண்ணிட்டு வர்றதும் உங்களுக்கு ஏற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் நீங்க பெறுவது உறுதிங்க. அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வணங்கி கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நீங்க நிறைவேற்றிக்கலாம். முருக கடவுள் செவ்வாய் பலம் பெற்று செம்மையாக வாழ இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு தொடங்குங்க. வாழ்த்துக்கள்ங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சிம்மராசி அன்பு சொந்தங்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி முருகப்பெருமானுடைய நாமத்தை 3 முறை சொன்னாலே சரி, இல்ல செவ்வாய் பகவானுடைய நாமத்தை 3 முறை சொன்னாலே சரி. அம்மா இப்ப நாங்க இந்த விஷயத்த சொல்றதுனால என்னம்மா எங்களுக்கு பலன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் பகவானுடைய அருளை பெறுவதற்கு நீங்க ரெடியா இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய உண்மையான பக்திய செவ்வாய் பகவான்கிட்டயும் முருகப்பெருமான்கிட்டயும் நிரூபிக்க நீங்க தயாரா இருக்கீங்கன்றது அர்த்தம். புரியுதுங்களா? சோ தயாராக இருந்தீங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல 3 முறை பதிவிடுங்க. வாழ்த்துக்கள். சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாளாக தொடக்கமாகுது?
உறவுக்காரங்க வீட்டுக்கு வந்து போவாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கில் உங்களுக்கு திருப்பம் ஏற்படும். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பணம் கிடைக்கும். தந்தை வழியில ஆதரவு பெருகும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். பெண் பிள்ளைகளை பெத்தவங்க மதிப்பை பெற போறீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வீங்க. ஆனா உங்களுடைய விஷயத்துல கோட்டை விட்டுடுவீங்க. சிம்ம ராசிக்காரங்க பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன், பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். என்னன்னா, சிம்மம் உழைக்கிறீங்க பாத்தீங்களா கடினமா, அந்த உழைப்பை உங்களுக்கு பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வரவே வராது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை ஒவ்வொன்றா எடுத்து வச்சீங்கன்னா கூட இது அடுத்தவங்களால உங்களுக்கு பிரச்சனையா இருந்த விஷயமா தான் இருக்கும். சோ அதனால இன்னைக்கும் இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் பார்த்துக்கிட்டு புதுசா ஒரு பிரச்சனை சேர்த்துக்காம இருக்கணும்னா மத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாம இருங்க. அது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சாமர்த்தியமாக நடந்து குடும்ப விவகாரங்களை சரி செஞ்சிருவீங்க. அதுமாதிரி காதல் விவகாரங்கள்ல காதல் உறவு கிட்ட மனம் கோணாம நடந்துப்பீங்க. உறவு வந்து வலுவா வச்சுப்பீங்க. சண்டை சச்சரவுக்கெல்லாம் இடமே கொடுக்க மாட்டீங்க. பிள்ளைகளும் அவங்க பிடிவாதத்தை விட்டுடுவாங்க. உற்சாகமா எந்த ஒரு விஷயத்தையுமே முன்ன நின்று செய்ய போறீங்க. கைமாத்தாக வாங்கின பணத்தை கூட திருப்பி தரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. பழைய பிரச்சனைகள் இப்ப தீரப்போகுது. ஆடை ஆபரணங்கள் சேரும். சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்திலுமே நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை வந்துட்டு சீக்கிரமா செஞ்சு முடிச்சிருவீங்க. சொல்லப்போனா உங்க வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா புதிய பாதைக்கு மாத்திக்க போறீங்க. அதாவது இத்தனை நாளா நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணம் பண்ணுதுன்னே தெரியாம இருந்த நீங்க இன்னைக்கு இதை நோக்கி தான் நான் பயணம் பண்ண போறேன்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலையை திட்டம் தீட்டி ஒரு ரூட்டை மாத்த போறீங்க. அதே மாதிரி நண்பர்களும் உங்களுக்கு நல்ல தகவல் கொடுப்பாங்க. மறக்க முடியாத ஒரு அதிர்ஷ்ட சம்பவம் இன்னைக்கு நடக்கும். அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தைரியமா சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. நண்பர்களுடைய உதவியினாலையும் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்ய போறீங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. சொல்லப்போனா பழைய நினைவுகள்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அரசு மற்றும் வங்கி வகைகள்ல உங்களுக்கு அனுகூலம் உண்டு. இழுபறியாக இருந்த வேலை கூட இன்னைக்கு கடகடன்னு நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். இதை தாண்டி இன்னைக்கு சிம்மத்திற்கு இந்த வீடியோ பதிவு பார்க்கும்போதே யோசிப்பீங்க, இன்னைக்கு பண விஷயத்துல ஏதாவது நெருக்கடி வருமானு. கட்டாயம் இல்லைங்க, பணம் வரும். புதிய முயற்சிகள் கூட சாதகமா முடியும். தொலை தூரங்கள் இருந்து நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்னைக்கு உங்களை வந்து சேரப்போகுது. சிலர் வந்து கோயிலுக்குள்ள போயிட்டு வருவீங்க. பழைய வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்தும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும்.
இதுவே அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரிங்க உங்களை பாராட்டுவாங்க, அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால கையிருப்பு கரைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கையிருப்பு கரையாம பாத்துக்கிறது உங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள் உடைய முன்னேற்றத்துக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க. மேலும் நல்லதெல்லாமே நடக்க இன்னைக்கு சுவாமி ஐயப்பனை வணங்கி இந்த நாளை தொடங்க. இந்த நாளுடைய முடிவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கூட போறவங்க அவங்க கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடும் மறையுது. கடன் தொடர்பான சிக்கல்களும் கரையுது. உடைய செயல்பாடுகள்ல இருந்து வந்த சோர்வும் படிப்படியாக குறையுங்க. ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் அதிகமாகும். ஆராய்ச்சி பணிகள்ல சாதகமான முடிவு கிடைக்கும். சொல்லப்போனா இன்னைக்கு அதிர்ஷ்டமும் கிடைக்கும், பரிசு பாடல்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. திரும்ப சொல்றேன், பண விஷயமா இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய நடவடிக்கையா இருக்கட்டும், உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய உத்தியோகமா இருக்கட்டும், எல்லா வகைகளிலுமே சிம்மத்திற்கு இன்னைக்கு சாதகம் தான். அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வேகம் எடுக்கும். உங்களை எதுக்குமே லாக்கி இல்லைன்னு சொன்னா மேல அதிகாரிங்க மா நீ இல்லைன்னா அந்த ஆபீஸே நடக்காதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கூட வேலை பார்க்கறவங்களே ஆச்சரியப்படுவாங்க, என்ன திடீர்னு இந்த அளவுக்கு விஸ்வரூபமா வேலை பார்க்கறாங்க அப்படின்ற மாதிரி. அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா தொழில்ல நீங்க எதிர்பார்த்த விட கூடுதலான லாபமும் கிடைக்கும், வளர்ச்சியும் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கிடைக்குங்க. அடுத்ததா அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் தொடரும். விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளுங்க. படிப்புல கெட்டிக்காரங்களா இருக்க போறீங்க. கஷ்டமான பாடத்தை கூட எளிமையா புரிஞ்சுக்க போறீங்க. டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் சிம்மத்திற்கு யாராக வேணா இருங்க, எந்த துறைகள்ல வேணா வேலை பாருங்க, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ, ஒரு குறையும் இல்லாம அதிர்ஷ்டத்துடைய முழு உருவமாக வலம் வர போறீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க வெண் மஞ்சள் நிறம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது பிரச்சனைகள் எல்லாமே மறையக்கூடிய நாள், வரவாழ வளம் காணக்கூடிய நாள். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் பார்ப்பீங்க. கருத்து வேறுபாட்டால விலகி சென்றவர்கள் கூட இன்னைக்கு உங்களை தேடி வருவாங்க. அடுத்ததான் வாழ்க்கை துணையாளியும் மகிழ்ச்சி உண்டு. அடுத்து பூரம் நட்சத்திரம், எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலையை வந்துட்டு எளிமையா செஞ்சு முடிச்சுப்பீங்க. வருமானத்துல ஏற்படுத்த தடைகளும் விலகுது. மன குழப்பங்கள் நீங்குதுங்க. சிறப்பா சொன்னாக்க சிக்கல்கள் மறையக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம், சாதகமான நாளுங்க.
பழைய கடன்களை இன்னைக்கு வந்து அடைச்சிருவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மத்தவங்களை அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்லதுங்க. உடன்பிறப்புகள் வழியிலுமே இணக்கமான சூழ்நிலை இருக்க போகுது. எப்படி பார்த்தாலும் சரி, 100க்கு 100% சிம்மம் இன்னைக்கு சிகரம் தொட போறீங்க. வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்மத்திற்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி தரக்கூடிய நாட்களாக அமைய நானும் அந்த முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேங்க. நீங்களும் வேண்டுங்க. நல்லதே நடக்கட்டும். தண்டாயுதபாணி துணை நிற்க தடைகள் யாவும் தகர்ந்து போகட்டும். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி.